நான் வந்து அரைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன். அதுக்காக ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். அடுப்பில் கடாய் வச்சுட்டேன். தேங்காய் எண்ணெய் போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் போட்டு பண்ணாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். அரைக்கீரை எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் சுடட்டும். இப்போ வந்து நான் கடுகு போடுறேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு. நல்லா கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து வரமிளகா ரெண்டு, காஞ்ச மிளகாய் ரெண்டு போடுறேன். தேவையான வெங்காயம் ஒன்று போடுறேன் நறுக்கி. அரைக்கீரை பொரியல் தேவையான உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கீரையை போட்டுக்கலாம். நம்ம அரைக்கீரை ஒரு பத்து நிமிஷம் வதங்கினா போதும். இது சூப்பராக ஆகிடும். கீரை கடைஞ்சி சாப்பிடாதவங்களுக்கு பொரியல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாதம் வச்சு அந்த சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ராணி கிச்சனுக்கு எவ்வளோ பேர் ஆதரவு கொடுக்குறீங்க. இன்னும் நிறைய பேர் எனக்கு நல்லா பார்க்கணும் என் கிச்சனை நான் நான் ரொம்ப விரும்புகிறேன். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேவையான தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு ஒரு கலரி கலரி அப்படியே ஆஃப் பண்ண வேண்டியது தான் ஸ்டவ்வை. ரெடி ஆயிடுச்சு கீரை கீரை பொரியல்.